நான் ஒரு உண்மையான ஆள் இல்லைன்னு சொல்றால் நான் என்ன பிளவு சொல்லுங்க. அரசியலை சொல்லாதீங்க, மாறி மாறி அங்க போனா இங்க போனா அது அரசியல். இது தமிழருக்குரிய தோல்வி என்ற இதை எடுக்க வேண்டாம், அதை வெற்றி என்று எடுக்க வேண்டாம். இது ஒரு நாங்கள் ஒரு கசப்பான அனுபவமா இந்த என்னோட தமிழ் மக்களை வந்து இவர்கள் பிழையாக வழி நடத்தியிருக்காங்க நினைக்கிறேன். திருப்பவும் இதை கேட்கிறேன், என்ன கூடாதவன் கெட்டவன் என்று சொல்றால் நான் ஒரு உண்மையான ஆள் இல்லைன்னு சொல்றால் நான் என்ன பிளவு சொல்லுங்க. அரசியலை சொல்லாதீங்க, மாறி மாறி அங்க போனா இங்க போனா அது அரசியல். அந்த அரசியல் தெரியாது நான் வெற்றி ஆளனா இதை நிக்கலாது. சாருஜன் தயவு செய்து ஒரு கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. அந்த அந்த அரசியல் தெரியாட்டி வந்து நான் இதுல இன்றைக்கு ஒரு ஒரு விக்டரி டே டே ஒன் என்று போட இயலாது. இலங்கை திருநாட்டில் பிறந்த அனைவருக்குமே இது ஒரு விக்டரி. அதோட என் என்னுடைய சொல்லை கேட்டு ஏகேடிக்கு போட்ட அனைவருக்குமே மனமார்ந்த நன்றிகள். புதுசா புதிதாக ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்கிறது. ஓ ஒரு பட்டாம்பூச்சி ஒன்று வந்தது காணையில, இதுலதான் பறந்து கொண்டு ரூமுக்குள்ள. உம் தெரியல இருந்தா படம் எடுத்து காட்டலாம். It's okay okay thank you எல்லாருக்கும் நன்றி. தோத்துட்டோம் யோசிக்கிறதை விட அடுத்ததா என்னென்ன செய்யணும் மட்டும் தான் யோசிக்கணும். விடியெழும்பினவனா நான் யோசிச்சது இரவிரவா நித்திரோள்ளையில விடியெழும்பினவனா நான் யோசிச்சது அர்ச்சுனா வெண்டுட்டான் என்ற என்ற சந்தோஷத்தை விட அடுத்ததா என்ன செய்யணும், இன்றைக்கு இந்தியா நாள் என்ன செய்யணும், சரியான ரெஸ்பாண்ட் இருக்கு. சரியான ரெஸ்பாண்ட்ல நான் நிற்கிறேன். எல்லாருமே அரைச்சு கொண்டிருக்கணும். இரவிரவா எல்லாருமே மெசேஜ் போட்டு கொண்டு வந்து உனக்கு தான் போட்டணும் உனக்கு தான் போட்டு, நீங்க எனக்கு போடையில மாற்றத்துக்காண்டி போட்டிருப்பீர்கள். இதுல இருக்கிற யார் விரும்பினாலும் வந்து என்னுடைய அரசியல் கட்சியில வந்து முதல் அரசியல் கட்சியில இருந்தேன்னு சொல்லி உங்களை ப்ரூவ் பண்ணி கொண்டு இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி கொண்டு அதை வந்து நாங்கள் தேடி பிடிப்போம், நீங்கள் யார் யாரோட நின்ற நீங்க நண்டு இல்லைன்னு இருக்கிறார்கள். புதுசா அரசியல் செய்ய விரும்பினார்கள். என்னை விட வயசு குறைஞ்சார்கள், முப்பத்தொன்பது வயசு விட முப்பத்தெட்டு வயசு விட வயசு குறைஞ்சார்கள். யாராவது அரசியல் கட்சியில இணைய விரும்பினால் பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருக்கட்டும், உள்ளூராட்சி சேவை செயலா இருக்கட்டும், மாகாண சபையா இருக்கட்டும், இணைய விரும்பினால் வரலாம். நான் வாழ்க்கையில என்னுடைய தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். நான் ஒரு டாக்டரா படிச்சு இந்த வரைக்கும் பிரைவேட் செய்து உழைக்கையில விடிய காலம் வந்து இது சந்தோஷ கண்ணீர்.
இந்த வரைக்கும் ஒருத்தருக்கும் துரோகம் செய்யல. இந்த வரைக்கும் எனக்கு எதிராக வழக்கு போட்ட ஒருத்தருக்கு நான் வழக்கு போடல. போடுவோமா இல்லையான்னு யோசிக்கிறேன். ஆனா எனக்கு தெரியல போடுறதா இல்லையான்னு. போட்டவையை கஷ்டப்படுத்த விரும்பல. அப்பதான் எனக்கு தெரியும் அதை போட்ட வழக்குகளால இந்த ஒரு நூத்தி இருபத்தாறு நாள் வந்து நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். எனிவே அது பரவாயில்லை. நீங்க தந்த உண்ப துன்பம் கூட எனக்கு சந்தோஷம்தான். அதோட என்னோட நின்ற லோயஸ்ட் மேர் எல்லாருக்குமே நன்றி. முக்கியமா வந்து மன்னார்ல வந்திருந்தது அஞ்சன் புனித நாயம் சாரா இருக்கட்டும், பாலா விக்னேஸ்வரன் நான் நேற்று கூட தமிழரசு கட்சி வெள்ளி மண்டை போஸ்ட் போட்டிருந்தவர், ஏதோ ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு பெறும் வந்து இருந்தும் அவருக்கு நன்றி. அதே மாதிரி பாரதி, வினோ, பாரதிக்கு தனியாக நன்றிகள். வினோவுக்கு வந்து ஒரு வித்தியாசமான நன்றி. மயூரன் கடைசி வரைக்கும் ஒரு ஆள் கதைச்சு கொண்டிருந்தவன் மச்சான் நீ வெல்லுவாய், you give கம்பேக்கடா, வெயிட் வெயிட்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் நான் திருப்பி வந்து ப்ரூவ் பண்ணிக்கல மச்சான் இருக்கிறேன்னு சொல்லிக்க, டே என்ன மாதிரி என்ன கதை என்று போட்டேன் மயூரன். ஸோ மயூரன் தேங்க்ஸ்டா. அது மாதிரி நின்ற முழு பேருக்கு நன்றி. சாவச்சேரியில எனக்காக வந்து நின்று போராடின சகல மக்களுக்கும் நன்றி. மன்னார்ல வந்து ராமனா நச்சுனா என்ற யாரோ தெரியாத முகத்துக்கு நீங்க செய்த உதவியருக்கு நன்றி. உம் இதை விட சொல்லாத அது குமரண்ணாவா இருக்கட்டும், வாய்ஸ் அண்ணாவா இருக்கட்டும், சொல்லாத கனவே இருக்கும் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. இதுக்கு மேலேயும் எப்படி பயணிக்க போறோம்ன்றதான் சரியான ஒரு கொஷன் மார்க். ஏனென்றால் நாங்கள் தமிழ் தேசியம் என்ற ஒரு வலைக்குள்ள வந்து எங்களை விழுத்தி பார் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கணும். ஸோ இதுக்கு மேலே நாங்கள் எப்படி பயணிக்க போறோம்ன்றதுதான் கேள்விக்குறி. அதுக்குரிய திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. ஆனால் துரோகிகள் கூட. ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன டீம் ஒன்று நான் பில் பண்ணிக்கலாம், அதுக்குள்ள ஒரு துரோகியை இருக்கிறத பார்க்க சரியான கவலையா இருக்கிறது. சில நேரம் என்ன பிடிக்காம அந்த துரோகம் செய்யலாம் அல்லது எனக்கு தெரியல. முக்கியமா எங்களோட வெளிநாட்டுல இருக்கிற கடைசி வரைக்கும் நான் கூட அனுரண்டு மாறேக்குள்ள எனக்காக மாறின ஆக்களுக்கு, என்னுடைய கருத்தை மதித்த ஆக்களுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. கனவேர் இப்ப சொல்லுவாங்க கோடிக்கணக்காக உழைச்சிட்டேன். கனவேர் என்னோட கண்டாக்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு காசு வேண்டாம் சொல்லுங்க சொல்லியிருக்கீங்க, வெளிநாட்டுக்கு வரந்தா வாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கனவேர் நான் பேர் சொல்ல விரும்பல. அதை தவிர அது பேக்வேர்ட்ல போறேன். அதை தவிர வந்து என்னோட சிங்கள நண்பர்கள் මගේ සිංහල යාළුවන්ට අන්තිම වෙනකම් මම කොළඹ යනකොට මට මෙච්චර සපෝට් දීපු සිංහල යාළුවන්ට මාර පිළිබඳ වෙනවා. තවත් මගේ වයිෆ්ට කියන්න වෙනවා නේද?
මගේ වයිෆ්ටත් ගොඩක් සතුටුයි. සතුටින් මං මගේ මේකත් කියනවා. ගීතා, இவ்வளவு பிரச்சனை வந்தும் அந்த சம்பந்தப்பட்டால் நூறு மில்லியன் கேட்கலையும் இல்லை நீ ஒரி பண்ணாத, நான் கோர்ஸுக்கு வாரேன் வேறு சொல்றேன் என்ன நடந்தேன்னு சொன்னதுக்கு உனக்காக எனது நன்றி. என்னுடைய பிள்ளைக்கு வந்து நன்றி. அது தவிர அம்மா அப்பாவும் இல்லை, வேற ஒருத்தரும் இல்லை, என்னோட சகோதரங்கள் பேக்வேர்டில் போய் கொண்டிருக்கேன். சகோதரங்கள் எல்லாருக்குமே நன்றி. என்னோட நின்ற லோயர்ஸ், முக்கியமாக கௌசல்யா, சுதர்சனா அக்கா, கமல் அண்ணா நினைக்கிறேன், எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. அந்த இருபத்தி ரெண்டு பேர் நின்றது, அதுல ஒவ்வொரு ஒரு ஆள் thanks. அவ்வளவு பேர் கூட பாடமாக்கி என்ன பேசாதீங்க. தினேஷ், அது தவிர சாவகச்சேரி கோர்ஸ்ல வந்து செலஸ்டின் அண்ணா, அரசியல் கட்சியில அவர் வந்து வேற போய் பிரச்சனை நேரங்கள்ல இருக்கலாம், பட் செலஸ்டின் அண்ணான்றது அது மனசுக்குள்ள தான் இருக்கு. அவர் போஸ்ட் போடைக்கு கூட நான் அடிச்சிட்டேன்னா, அண்ணா அப்படி போடாதீங்க அண்ணா, லூசன் மாதிரி போடாதீங்க அண்ணாண்டு. இப்போ ஒரு லோயர் லோயர் என்று கதைச்சிருக்கலாம். அவன் டே என்றுதான், அவன் டே என்றுதான் அவர் என்னோட கதைத்தார். டே சொல்றதா கேளுடாப்பா, நாங்கள் அரசியல் செஞ்சு விட்டுருவோம். ஸோ செலஸ்டின் அண்ணாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒருத்தருமே வராத நேரத்துல மற்றது உமாகரன் ராசையா, நீங்கள் வாரான்னு சொன்ன நீங்கள் அப்போ, பட் எனக்கு நீங்கள் இந்த ஜூனியர்னு தெரியாது, பட் நீங்கள் சில கருத்து சில சில விஷயங்கள் ரெக்கார்டிங் இருக்கு, அதை தவிர்த்து உங்களுக்கு மிக்க நன்றி. நான் யாரையாவது பேரை சொல்லி புண்படுத்தி இருந்தா, யாரையாவது பேரை சொல்லி புண்படுத்தி இருந்தா நீங்கள் டிஃபர்மேஷன் கேஸ் போடலாம், பிரச்சனை இல்லை. அது தவிர முக்கியமா வந்து ஒரு சில பேரை வந்து முகப்புத்தகங்கள் ஏன் நேரம் நான் வர்ணிச்சிருக்கிறேன். அது எது எதிரியலா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அவர்களோட மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். எனக்கு ஒரு ஒரு கோபம் இல்லை. நான் சாவச்சேரி வரைக்கும் வந்து சாவச்சேரிக்கு வாரையில் என்று நான் முக்கியமா கௌரி தானே என்ன கொண்டு வந்தவன் சாவச்சேரிக்கு. Thank you. அதோட என்னோட நின்ற ஸ்கூல் படிகள் கணவர், என்னோட நின்ற ஸ்கூல் படிகள் எல்லாருக்குமே நன்றி. என்னை எதிர்த்த ஸ்கூல் படிகளுக்கு நன்றி. யாரோ ஒன்று தெரியாம சுவிஸ்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் ஒன்றரை லட்சம் ரூபாய் காசு ஸ்கூல் எங்களுடைய இன்ஜினியர் சஞ்சீவனுக்கு போட்டிருந்தவர். ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்க பெயிண்ட் அடிக்க சொல்லி அந்த காசும் கொடுத்துட்டேன், திருப்பி கொடுத்துட்டேன். பட் ஸ்கூல்ல இருந்து படிகள் போட்டவங்க எல்லாருக்குமே உண்மையாகவே எனது மனமார்ந்த நன்றிகள். அதை தவிர மன்னார்ல வந்து விடிய எட்டு மணியிலிருந்து பின்னர நாலு மணி மட்டும் நான் வெளியில வரும் வரைக்கும் எனக்காக நின்ற முழு பேருக்கும், அந்த வெயிலுக்கு நின்ற முழு பேருக்கு நன்றி. தம்பிராசா அண்ணாக்கு நன்றி, அரவிந்துக்கு நன்றி, கிஷோருக்கு நன்றி. அந்த அந்த சாவச்சேரி வைத்தியசாலை வீடியோ பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் நீல ஷர்ட்டோட கிஷோர், மற்ற பக்கம் நீல ஷர்ட்டோட மயூரன் அண்ணன். அது தவிரவும் உதயா அண்ணன், அதை அது வா மற்றது எங்கள்ட வாசல்ல இருக்கிற சிறிய அண்ணன், எங்கட விஎம்கே நாக்கடை சிறிய அண்ணன், அப்படி சொல்லி கொண்டே போகலாம். பேர்கள் மிஸ் பண்ணப்பட்டா மன்னிச்சு கொள்ளுங்க. மற்றது எங்களுடைய பெரியப்பா அந்த மகன் நரேஷ் அண்ணாக்கு நான் பேசியும் சீமானத்தை காசு வேண்டி கோடி சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லுவோம் கவலையா மெசேஜ் போட்டிருந்தவர். அவர் எனக்கு அப்பா மாதிரி, நீ என்ன பிள்ளையா விளங்கிட்டாய், உன்னை பிள்ளையாரோ செய்திருந்தோம்.
அவருக்கும் என்ன என்னுடைய நன்றிகளும் மனப்பார்ந்து மனமார்ந்து மன்னிப்புகளையும் கேட்டுக்கொள்றேன். பிழை விட்டா பிழையை ஏற்றுக்கொள்றவன் நான். அதே மாதிரி சஜித் பிரேமதாசா வந்து என்னோட கேட்டவர், வர சொன்னவர், அதை இணைச்சு தந்த எங்களுடைய ராதாகிருஷ்ணன் அண்ணாக்கு வந்து எங்களுடைய நன்றி. ராதாகிருஷ்ணன் அண்ணா அப்ப நான் இறங்கி போய்க்கல, ட்ரிங்கோவில இருந்து கொழும்புக்கு ட்ரை பண்ணி கொண்டு போயிருக்கேன். ராதாகிருஷ்ணன் அண்ணா எடுத்துக்கொண்டு தான் ட்ரை பண்ணினான். அப்ப ராதாகிருஷ்ணன் சார் அப்ப சொன்னேன், அண்ணா அவங்க தமிழை நரக்கி இருக்கிறாங்க ஸ்டேஜில் இருந்து பிள்ளை விட்டுட்டாங்க அண்ணான்னு சொல்லி. அப்ப சொன்ன ஓமடா வந்துட்ட பிள்ளை, நான் எதுக்கும் கதைக்கிறேன், நீ திருப்பி ஒரு யாழ்ப்பாணம் போன்னு சொல்லி நான் கேட்கல ஒருக்க தானே. ஸோ ராதாகிருஷ்ணனாக்கும் எனக்கு நன்றி. அது தவிர வந்து என்னை இதுவரைக்கும் வளர்த்து விட்டு அர்ஜுன திலகரத்ன சாருக்கு ம மம ගොඩක් කියන්න කැමති අර්ජුන තිලකරත්න සර්ටයි චන්දන විජේසිංහ සර්ටයි. එතකොට මට සමාව ඉල්ලන්න කැමති. එතනින් ඉඳන් ආයේ ඩිරෙක්ටර් ටී සී එස් අතපතු සර්, ආයේ පනාපිටිය සර්. එතකොට අපේ සර්ලාට මම බැනලා තියෙනවා. බැනලා WhatsApp එකේ මැසේජ් එකක් දාලා තියෙනවා. හැමෝටම මම සමාවක් ඉල්ලනවා. එතකොට ඩීජී සර්ටයි සෙක්‍රටරි සර්ටයි මම ගොඩක් සමාව ඉල්ලනවා. දැන් இப்படி எழுதிக்கொண்டே போகலாம், நானும் பிளவிட்டிருக்கேன். ஸோ இந்த விக்டரி வந்து மக்களுடைய வெற்றி, அமைதியான முறையில் கொண்டாட வேணும். எனவே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, கோளுகள் வந்து கொண்டிருக்கு. மேபி லைவ் அடுத்தடுத்த நாட்களில் லைவ் வர மாட்டேன்.